ஹாய் ஹலோ வணக்கம், உங்கள் ராம்யோகா மகிழன்.
ஹாய் ஹலோ வணக்கம், உங்கள் ராம்யோகா மகிழன். ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் ஆயிருச்சு.
இன்னைக்கு ஃபங்க்ஷன் ஸ்டார்ட். இப்போ வந்து மெஹந்தி போடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் மெட்டி எத்தனை மணிக்கு போகிறாங்கன்னு தெரில. ஈவினிங் பார்த்தீங்க அப்படின்னா சடங்கு கழிச்சு முகூர்த்த அரிசி அள்ளி போடுவாங்க எங்கள் ஏரியாவில். உங்கள் எங் உங்கள் ஏரியாவில் டிஃப்ரெண்ட்டாக பண்ணலாம் வாய்ப்பு இருக்குது. இப்போ நாங்கள் அங்கே தான் போயிட்டுருக்கோம். இப்போ இருந்து வேலையெல்லாம் ஏதாச்சும் நம்ம பார்க்க போகிறது இல்லை, அவங்க வேலை பார்க்கறத நம்ம பார்த்துட்டு கிளம்பி வரலாம் அப்படின்னு சொல்லி கிளம்பிட்டோம். அதுக்கு முன்னாடி நாங்கள் ஃப்ரேம் ஒன்று வந்து போட போகிறோம்.
இது இது
அது போடுறதுக்காண்டி நம்ம வந்து ஒரு ஏதாச்சும் ஒரு ஷோ இதுக்கு போயிட்டு நம்ம வீட்டுக்கு போகலாம்.
நீ ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு.
நம்ம சேனலில் புதுசாக இருந்துச்சு பார்க்குறீங்கன்னா அப்படி வெள்ளைக்கோண வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, கிளிக் பண்ணிடுங்க, போகலாம்.
இப்போதான் வந்து இறங்குறாங்க. நாங்களும் கரெக்டாக இப்போ தான் வரோம். சீரெல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இங்கே பார்த்தீங்களா, வந்த உடனே ப்ராப்பர்ட்டி ஒப்படைச்சிருச்சு அந்த மேடம். இவரை பாருங்க, புது பொண்ணு கிச்சனில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கு. இப்போ புது பொண்ணு வந்து பழைய பொண்ணா இருக்கு. புது பொண்ணு ஆறுறதுக்கு இன்னும் கொஞ்சம் நேரம் ஆகும். எவனா நாங்கள் இப்போ போயிடுவோம்ல. புது பொண்ணே, புது பொண்ணே, அடியே இங்கே ஏய் புது பொண்ணு இங்கே யாரில்? நீ தானே? என்ன வெக்கப்படுற? புது பொண்ணை யாருன்னு யோசிச்சுட்டு இருக்குன்னு நினைக்கிறேன் அநேகமா அந்த பிள்ளை. ஆ எடுக்காத, கேவலமா இருக்கேன் நான். சார்
இரு, நான் போயிட்டு பொண்ணுக்கு பூ வாங்கிட்டு வந்துடுறேன் மாமா.
பொண்ணுக்கு பூ வாங்க போறாரு சார். மெஹந்தி போட்டுக்கிட்டு இருக்காங்க. புது பொண்ணு இங்க பாருங்க, சிரிங்க. சங்கர் எப்படி இங்க பாரு. ஏய் ரெண்டு பேரும் இங்க பாருங்க. ஒரு ஆள் இங்க பாக்குறீங்க, ஒரு ஆள் அங்க. ரெண்டு பேரும் சிரிங்க பாப்போம். சங்கரி வந்து மெஹந்தி ஆர்டிஸ்ட். உங்களுக்கு யாராக்காச்சும் மெஹந்தி போடணும் அப்படின்னா சிவாவை காண்டாக்ட் பண்ணலாம். என்னால வேணாமால காண்டாக்ட் பண்ணுங்க. ஒரு மெஹந்தி ரொம்ப சீப்பா பண்ணி தருவாங்க. ஒரு ஹேண்டுக்கு வந்து எவ்வளோல வாங்குற?
முப்பது ரூபா.
முப்பது ரூபாயா?
நூறு ரூபா.
எல்லாரும் பரபரப்பாக இருக்காங்க. இங்கே என் மகன் வந்து பால் குடிச்சுக்கிட்டு இருக்கேன். தள்ளாத தள்ளாத.
அம்மா பால் குடிக்கலாமா நாமா?
புது பொண்ணுக்கு வந்து பேக்கிங் பார்த்தீங்கன்னா பின்னாடி நிறையா பண்ணிட்டாங்க. இங்கே பார்த்தீங்களா, அவ வீட்டுக்கு கிளம்புறதுக்கு பேக் பேக்காக ரெடி ஆயிடுச்சு.
பால் குடிக்குமா நாமா? அம்மா பால் குடிக்குமா நாமா? இன்னொன்னு வந்துட்டா? ம், இன்னொன்னுடா.
சங் மதுராப்பில் வந்து சாரி வந்து கட்டி பார்த்து பழகி கொண்டிருக்கிறது.
நாளைக்கு கட்டணும்ல, கட்ட தெரியாது எனக்கு சாரி.
இந்த சேலை தான் செம்ம சேலை. எனக்கு சேலை சூப்பராக இருக்கும்.
இன்னும் வேணும்னாலும் ஆர்டர்.
இன்னும் வேணும்னாலும் இந்த சேலை உங்களுக்கு வேணும்னா ஆர்டர் பண்ணிக்கலாம். கலர் சூப்பராக இருக்கும். மெஹந்தி போட்டுக்கிட்டே இருக்கு சிவா. சிவா எப்போ முடியும்? ஆல்மோஸ்ட் நம்ம நேற்றே போட்டது இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். ஏன்னா பொண்ணு தான் ரொம்ப பிஸியாக இருக்கே.
ஆ, வெயில் அடிக்குது.
சேலை
மேலே தூக்கு, இன்னும் மேலே தூக்கு.
ஒரு ஆள் வாய்ஸை போயிட்டு தூங்குறான். ஆனால் ஓமாய் மட்டும் இன்னும் தூங்கவே இல்லைல்ல.
என் மகன் என்னை வீட்டுக்கு கொண்டு போனாதான் தூங்குவேன். தொட்டி இருந்தா தூங்கிடுவான்டா. தொட்டி தாண்டா கேட்குறேன்.
ஆய் வந்தா பத்திரமா
விடிய விடிய கா கோண போட்டு இந்த நிலைமை ஆகிவிட்டது சிவா. ஐயோ கடவுளே. சோதனை மேல் சங்கரி, நீ பாடு சங்கரி. சோதனை மேல் சோதனை போதும்
சோதனை சித்தியால சாமி சித்தியத்தான் தூக்கி போட்டு மிதிச்சாலே போதும்.
சித்திதே. இங்க பாருங்க, கஷ்டப்பட்டு போட்டுச்சு.
அதான் இங்கே உட்காந்துருந்தேன். தேவலாம்.
சித்தி கூப்பிட்டு கார்த்தியா ஜாலியா. ஏ நான் டேய் உண்மைதானே ஜாலியா தானே உங்க அக்கா கல்யாணம் ஜாலியா தானே இருக்க? அப்ப சோகமா இருக்கியா?
ஆமா, உ- உங்க அக்கா கல்யாணம்.
சோகமா இருக்கிறதுனால என்னப்பா சோகமா இருக்கு. கார்த்தியா அழுகுதுன்னு. மதுரா வந்து நண்பன் படத்துல அவர் எழுதுவாரு ரெண்டு காலையும்.
சிதிரி எடுக்கவா லைஃப்? ஏய் ஏய் ஏய், சிதிரி எடுக்கவா?
அதுல வந்து நார்மல் இது ரீல்ஸ் போடுற மாதிரி.
வாங்கிட்டு போயிட்டாங்க. மேல மேல சித்தப்பா போட்டோ கிட்ட இருக்கேன், வச்சிருக்கேன்.
நேரில் சங்கரி
அம்மி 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 மிதித்து அருந்ததி முகம் பார்த்து குலமகள் வீட்டுக்குள்ள கொண்டு வரும் சீதன மெட்டி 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 ஒளிதான். மெட்டி ஒளியில கொலுசு ஒளிதான். கொலுசு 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 ஒளிதான்.
கொலுசுக்கு ஏதாவது பாட்டு இருந்தா பாடுங்க.
வளையோசை வளையோசையா கலகல கல
ஆ.
ஓரத்தில் கொலுசு ஒன்னாங்க கொலுசு ரெண்டாங்க பாடல சங்கரி.
கொலுசு கடை ஓரத்திலே கொலுசு ஒன்னாங்க கொலுசு
ஆஹ, அப்படி அவன் இன்னொரு பாட்டு அவள் கொலுசின் மணியின் ஓசை நல்லா இருக்கும் அந்த பாட்டு.
அவ கொலுசின் ஓசை கேட்டு தங்க வள போட்டு
ஓ கையை இது பண்ணி எடு, கொலுசை மறைச்சுக்கிற.
போட்டேன்.
லக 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 லக.
ஜக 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 ஜகா. என் மயனை போய் கடந்து இது விட்டுறத.
ஒரு ஜீவன் இருக்கிற ஜீவன் யாரு?
இங்க காமிங்க, பொண்ணை காமிச்சிருங்க.
நல்லா இருக்கா? ஏதோ போட்டிருக்கேன். காஞ்சா நல்லா தெரியும்.
இங்கிட்டு போடல.
ஐயோ.
என்னடா திடீர்னு இப்படி இருக்கேன்னு பார்க்காதீங்க. இப்போதான் வீட்டுக்கு வந்தேன். வீட்டுக்கு வந்துட்டு இப்போ வந்து குளிச்சுட்டு நாங்கள் வந்து ட்ரெஸ் சேஞ்ச் பண்ண போகிறேன். இந்த சாரீ தான் நான் வந்து இந்த சாரீ கட்டிட்டு நான் வந்து என்னைக்கு எடுத்தது எப்போ எடுத்ததுன்னு காமிக்கிறேன். இந்த ப்ளவுஸ் எனக்கு யார் ஸ்டிச் பண்ணால், இந்த ஆரி யார் பண்ணி கொடுத்தான்றதையும் போடுவேன். ராம எங்கே நிறைய பேர் கேட்குறீங்கல்ல, இந்த இருக்காம
அங்கே தான் இருக்கேன்.
வீட்டில் தான் இருப்போம். இப்போ தான் கிளம்பி நாங்கள் வந்து ஆறு மணிக்கு தான் நலங்கு வைக்கிறாங்க. நலங்கு வச்சுக்கிற ஃபங்க்ஷன் தான் தனியாக உங்களுக்கு வரும். இந்த வீடியோ தனியாக வரும். நம்ம சேனலில் புதுசாக அடிச்சு பார்க்குறீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. பாய். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோ பார்க்கலாம்.